ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், சரத்குமார் நடித்து அதிக லாபத்தை அள்ளி கொடுத்த 6 படங்கள் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரத்குமார் நடித்து பல படங்கள் 100 நாட்களுக்கு மேலே ஓடி இருக்கின்றன, நல்ல வசூலும் பெற்றிருக்கின்றன. 50 நாட்களுக்கு மேல் பல படங்கள் நன்றாக ஓடி நல்ல வசூல் பெற்றிருக்கின்றன. இருந்தாலும் அதிக லாபம் என்பது வேறு. இப்பொழுது சரத்குமார் நடித்து அதிக லாபத்தை கொடுத்த படங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். சரத்குமார் தனி கதாநாயகனாக மட்டும் நடித்த படங்களிலிருந்து இது சொல்லப்படுகிறது. முதலில் சேரன் பாண்டியன், சரத்குமார், விஜயகுமார், சித்ரா மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் RP சௌத்ரிக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து சூரியன், சரத்குமார், ரோஜா நடித்த படம். பவித்திரன் இயக்கிய படம். இந்த படம் 100 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களில் நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளருக்கு நல்ல லாபம் கிடைத்தது. அடுத்து நாட்டாமை, சரத்குமார், குஷ்பு நடித்த படம். KS Ravikumar இயக்கிய படம். இந்த படம் 150 நாட்களுக்கு மேலே ஓடி பல இடங்களிலும் நல்ல வசூல் சாதனையை ஏற்படுத்தியது. இந்த படம் தயாரிப்பாளர் RP சௌத்ரிக்கு அதிக லாபத்தை கொடுத்தது. அடுத்து சூரிய வம்சம், சரத்குமார், தேவயானி நடித்த படம். விக்ரமன் இயக்கிய படம். இந்த படம் 175 நாட்களுக்கு மேலே ஓடி வெள்ளி விழா கண்டது. பல இடங்களில் மிக நன்றாக ஓடி வசூலில் சூப்பர் சாதனை செய்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் RP சௌத்ரிக்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து நட்புக்காக, சரத்குமார், சிம்ரன் நடித்த படம். KS Ravikumar இயக்கிய படம். இந்த படம் 175 நாட்கள் ஓடி வெள்ளி விழா கண்டது. பல இடங்களிலும் நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படத்தின் மூலம் தயாரிப்பாளர் AM ரத்னத்திற்கு அதிக லாபம் கிடைத்தது. அடுத்து பொன்னியின் செல்வன், மணிரத்னம் இயக்கிய படம். சரத்குமார், த்ரிஷா, ஜெயம் ரவி, கார்த்தி, விக்ரம் மற்றும் பலர் நடித்த படம். இந்த படம் 100 நாட்களை தாண்டி நல்ல வசூல் சாதனை செய்தது. பல ஊர்களிலும் மிக நன்றாக ஓடி நல்ல வசூல் சாதனை செய்தது. இந்த படம் தயாரிப்பாளர் மணிரத்னத்திற்கு அதிக லாபம் கிடைத்தது. இன்னும் சில படங்கள் நன்றாக ஓடியிருந்தாலும் அந்த படங்களெல்லாம் இந்த படங்களுக்கு பின்தான் வருகின்றன. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனில் சந்திக்கிறேன். நன்றி.